Hi friends, welcome to TNPSC mind YouTube channel. Audio video கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். அதேமாதிரி வீடியோ பார்த்துருக்கிற எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஆடியோ வீடியோ கிளியராக இருக்காப்பா? ஸோ நீங்கள் குரூப் 4 வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தமிழ் மட்டும் வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம்ப்பா. தமிழ் டெஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் உங்களுக்கு அவுட் சோர்ஸ் கண்டென்ட்டும் வந்துரும்பா. ஓகேவா? Okay. Good morning Jas, good morning Jency, good morning Lakshmi. கிளியராக இருக்கா? ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தலைமுறை தத்துவமாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தலைமுறை தத்துவமாய் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. First question answer option B, பரம்பரை பரம்பரையால். தலைமேற்கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தலைமேற்கொள்ளுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Second question answer option A, பொறுப்பை ஏற்றல். தலையாட்டி பொம்மை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தலையாட்டி பொம்மை எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Third question answer option D, எதற்கும் இணங்கி நடப்பவன். தலையிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தலையிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Fourth question answer option C, காரணமின்றி பிறர் காரியத்தில் புகுதல். ஃபிஃப்த் கொஸ்டின், தலையெடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஃபிஃப்த் கொஸ்டின், தலையெடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
Fifth question correct answer option D மேல்நிலைக்கு வருதல். சிக்ஸ்த் கொஸ்டின், தவள வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. சிக்ஸ்த் கொஸ்டின், தவள வாங்குதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Sixth question correct answer option B மிகுதியான வேலை வாங்கி வாட்டுதல். செவன்த் கொஸ்டின், தவிடு பொடியாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தவிடு பொடியாதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Seventh question. Seventh question correct answer option A பொடி பொடியாதல். எய்த் கொஸ்டின், தழுதழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தழுதழுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Eighth question correct answer option C நாக்குலர்தல். Ninth question, தளர்ந்து கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. நைன்த் கொஸ்டின், தளர்ந்து கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Ninth question correct answer option B இணங்குதல். Tenth question, தள்ளி வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டென்த் கொஸ்டின், தள்ளி வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. Tenth question correct answer option A நாளொற்றி வைத்தல். தள்ளி வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. லெவன்த் கொஸ்டின், தள்ளி வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 11th question correct answer option D விலக்கி வைத்தல். தருக்கணித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டுவெல்த் கொஸ்டின், தருக்கணித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. டுவெல்த் கொஸ்டின், தருக்கணித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 12th question correct answer option C நிலைத்தல். தருக்கணித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 13வது கொஸ்டின்.
தருக்கணித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 13. 13வது question. Correct answer option B பழங்கன்றி போதல். தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 14. 14. Correct answer option D போதியதாதலால். போதியதாதல். 14வது question. Correct answer option D. தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 15. தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 15வது question. Correct answer option A செட்டாக நடத்துதல். 16. தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 16. தன்னை கட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தன்வயப்படுத்தல். 17. தன்னந்தனி என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தன்னந்தனி என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 17. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி முற்றும் தனிமையாய். 18. தாக்கு பொறுத்தவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 18. தாக்கு பொறுத்தவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 18வது question. Correct answer option A உடல் வலிமையுள்ளவன். 19. தாக்கு பொறுத்தவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 19. தாக்கு பொறுத்தவன் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 19. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெரிய குடித்தனக்காரன். 20. தாங்கி தடுக்கிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தாங்கி தடுக்கிடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 20.
20வது question correct answer option C மிகுந்த உபச்சாரம் செய்தல். 21 தாட்டு பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. தாட்டு பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 21 தாட்டு பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி காலம் கடத்துதல். 22 தாட்டு பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 22 தாட்டு பண்ணுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறுத்தல். 23 தாண்டுகார் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. தாண்டுகார் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 23. 23 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நூலில் இங்கொரு பக்கம் அங்கொரு பக்கமாய் படித்தல். 24 தாம்புன் தோண்டியும் ஆதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. தாம்புன் தோண்டியும் ஆதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 24. 24 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மிக ஒற்றுமையாதல். 25 தாம்பூலம் மாற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 25 தாம்பூலம் மாற்றுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி திருமணம் உறுதி செய்தல். 26 தாம்பூலம் பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. தாம்பூலம் பிடித்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 26. 26 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி நயவஞ்சகமாய் கெடுதி செய்ய பார்த்தல். 27 தாம்பூலம் வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 27 தாம்பூலம் வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 27 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மறைவை வெளியாக்குதல். 28 தாம்பூலம் வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. தாம்பூலம் வைத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தருக. 28.
கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அழைத்தல். 29 தாரை வார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 29 தாரை வார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 29 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி தொலைத்து விடுதல். 30 தாரை வார்த்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 30வது கொஸ்டின், தாரை வார்த்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 30 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தத்தம் பண்ணுதல். 31 தார் தாரா எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. தார் தாரா எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 31. 31 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி துண்டு துண்டாக. 32 தார் பாய்ச்சுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 32 தார் பாய்ச்சுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 32 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி மூளை கச்சங்கட்டுதல். 33 தாலி பெருகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 33 தாலி பெருகுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாலி சரடு அற்றிருக்கை. 34 தாழ்ந்து கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 34 தாழ்ந்து கொடுத்தல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 34 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி இணங்கி போதல். 35 தாளம் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 35 தாளம் போடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 35 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி வறுமையால் துன்புறுதல். 36 தாளம் போடுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க.
36. தாளம் போடுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி விடாது கெஞ்சுதல். 37. தாளித்து கொட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 37. தாளித்து கொட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 37. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ புனைந்து கூறுதல். 38. தாளித்து கொட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 38. தாளித்து கொட்டுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 38. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி செருக்கி பேசுதல். 39. தாறு தாராய் கிழித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 39. தாறு தாராய் கிழித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 39. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி சிறு துண்டுகளாக கிழித்தல். 40. தாறுமாறாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 40. தாறுமாறாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி பிதற்றுதல். 41. தாறுமாறாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 41. தாறுமாறாய் பேசுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 41. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி திட்டுதல். 42. தான் தோன்றி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 42. தான் தோன்றி எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ செருக்குடையவன். 43. திக்கு கெடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திக்கு கெடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 43. 43. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி திசை தெரியாது மயங்குதல். 44. திக்கு முக்காடுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திக்கு முக்காடுதல் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 44.
44 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி மூச்சு முட்டுகை. 45 திசை புரட்டான் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திசை புரட்டான் எனும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 45 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி பெரும் பொய்யன். 46 திசை அடித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 46 திசை அடித்தல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 46 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி நல்ல யோகம் அடைதல். திட்டம் பண்ணுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 47 திட்டம் பண்ணுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 47 கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி ஏற்பாடு செய்தல். 48 திட்டம் பண்ணுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 48 திட்டம் பண்ணுதல் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி அமைத்தல். 49 திட்டவட்டம் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திட்டவட்டம் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 49. 49 திட்டவட்டம் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி செவ்வை. 50 திட்டவட்டம் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. திட்டவட்டம் என்னும் மரபுத்தொடரின் பொருள் தேர்க. 50. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏற்பாடு. ஓகே, அப்போ இதோட அந்த லைவ் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு அடுத்த வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கா வெங்கடேசன் சார் புக் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுலேருந்து அவுட் சோர்ஸ் டெஸ்ட்டும் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த ஜிஎஸ் லைவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைவ் போடுறப்பே வந்து பார்த்துக்குங்க. ஒன்ஸ் லைவ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா அது வந்து மெம்பர்ஷிப் வீடியோவாக செட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? ஸோ ஜிஎஸ் லைவை வந்து உடனே வந்து பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா பார்க்க முடியாது, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த அவுட் சோர்ஸ் புக்கினுடைய ஜிஎஸ் கொஸ்டின் எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்பில் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? நீங்கள் வந்து ஆப்பில் வந்து டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துக்கலாம். சரியா? சரி, ஓகே.
ஸோ நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு தமிழ் டெஸ்ட் மட்டும் போதுனாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கீங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. இதை பற்றி எதுவும் டவுட் இருந்தால் எனக்கு வந்து Whatsapp பண்ணுங்கள். Thank you Jency, thank you Lakshmi, thank you Dhanalakshmi, thank you Jas. Okay friends, reply பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் டிஎன்பிஎஸ்சி படிச்சா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அந்த சேனல் எப்படி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care, bye.